தமிழகம் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற ஒரு வெற்றி பயணத்தை ஒரு 5 நாளுக்கு முன்னாடி மீனாட்சி அம்மனுடைய மதுரையில துவங்கி இன்னைக்கு 4வது நாளாக மத்திய சென்னையில தன்னுடைய வெற்றி பயணத்தை துவக்கி அடித்தட்டு மக்கள், சாமானிய மக்கள், விவசாயிகள், நெசவாளர்கள் அப்படி ஒவ்வொரு நாளும் தமிழக திமுக திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு மக்கள் படுகிற வேதனையை மீட்டெடுப்பதற்காக, தமிழகத்தை மீட்டெடுப்பதற்காக, தமிழகம் தலை நிமிர்வதற்கான ஒரு வெற்றி பயணத்தை துவக்கி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களது மாநில தலைவர், சட்டமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் nainar nagendran அவர்களுக்காக அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பது போல அவருடைய காக்கும் கரங்கள் போன்ற ஆதரவற்றவர்களுக்கான அவருடைய பசிப்பினியை போக்குவது, அவர்களுக்கான சிறிய உதவிகளை வாழ்வாதாரத்தை செய்வது போன்ற மக்கள் நல பணிகளை நாங்கள் அனைவருமே முன்னெடுத்திருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கன்னியாகுமரியில தொடங்கி கும்மிடிப்பூண்டி வரையில சென்னையில இருக்கிற தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பிஜேபியுடைய காரியகர்த்தர்கள் அனைவருமே nainar nagendran அண்ணன் அவருடைய பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம். மக்கள் சேவையினுடைய நிகழ்ச்சியாக பாரத பிரதமர் சொன்னார், அன்னையின் பெயர்ல ஒரு மரம் நடுவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்னு. அதே மாதிரி இன்னைக்கு கோயில்ல ஆன்மீக அளவுல கோயில் அவருடைய ஆயுள் ஆரோக்கியம் அதிகமாக வருவதற்காக ஒரு பிரார்த்தனையும் மருந்தீஸ்வரர் கோயில்ல நடந்தனா வேண்டினா நடக்காததே இல்லை. என்ன வேண்டியதை கொடுக்கிறவர் மருந்தீஸ்வரர், அவருக்கு ஆரோக்கியம் கொடுக்கணும். இந்த தமிழகத்துல திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்காக மக்கள் பயணம் வெற்றி பயணமாக அவருடைய பயணம் அமைந்து 2026 NDA தலைமையில இருக்கிற கூட்டணி தமிழகத்துல ஆட்சியை பிடிப்பதற்கும் அதற்கு அண்ணன் nainar nagendran அவர்களுக்கு ஆண்டவன் பரிபூர்ணமாக அருளாசி வழங்க வேண்டும் என்பதற்காக நாங்க மருந்தீஸ்வரர் கோயில் இன்னைக்கு அவர் பேர்ல நம்ம அர்ச்சனை செஞ்சிருக்கோம், அபிஷேகம் செஞ்சிருக்கோம். அதே மாதிரி நலிவடைந்த மக்களுக்காக துப்புரவு பணியாளர்கள் தான் இந்த நமக்கெல்லாம் ஆரோக்கியத்தை கொடுக்குறாங்க. அவர்களுடைய வாழ்க்கை மேம்பாடு பயன்படுறதுக்காக அவருக்கு சிறிய உதவிகளும் அவருக்கு அன்னதானமும் கொடுத்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் உண்மையிலே மகிழ்ச்சி. காலையிலிருந்து மாலை வரையில இன்னைக்கு மாலை நம்ம மத்திய சென்னையில தங்க சாலையில மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்துல மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரனுடைய பிறந்த நாளும் சேர்த்து நாங்க கொண்டாட இருக்கிறோம். இந்த செய்தியாளர்கள் வழியாக எங்களுடைய மாநில தலைவர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் nainar nagendran அவர்கள் நீடூழி வாழ்வதற்கும் தமிழகத்தில் இருக்கிற இந்த திருட்டு திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கும் அவருக்கு ஆண்டவன் சக்தி கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நலத்திட்ட உதவிகளை செய்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.